தாண்டி இவங்க சொல்ற நிறுவனம் இருக்கு இல்லைங்களா நான் டூ அண்ட் ஒர்க் பண்ண கம்பெனி தான் அது ஒன்றும் மாட்டுக்கிறது கிடையாது ஆனா அதுல வெளியே வந்த கம்பெனி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு இது வரைக்கும் அவங்க புகார் பதிவு வேணும் இல்லை கோமால தாங்களா நீ தான் அவங்க ஞாபகம் அவங்களுக்கு என்ன காரணம் இப்போ என்ன ஒண்ணுமே இல்ல சார் இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு ஊடக வெளிச்சத்துல யூடியூப்ல பேஸ்புக்ல ஈவன் டிவி சேனல் எங்க திருப்பினாலும் எங்களை பத்தி பேசுறாங்களா இந்த கேப் நாமளும் போய் ஏதாவது பிட்ட போட்டோம்னா நமக்கு ஏதாவது தேருமா இல்ல நாமளும் ரெண்டு பேரும் வெளிச்சத்து வருமாங்கிற எண்ணத்துல யாராவது பண்ணிருக்கலாம் ஆனா என்ன பண்ணா இது நான் பாக்கல வெளிவந்துக்கிறேன் மேபி யாராவது பண்ணா அவங்க அதோட நோக்கம் அதை தவிர வேற ஏதாவது இருக்கு வாய்ப்பு இல்லைங்க என்னோட கருத்து தெரியல சார் நான் சொல்ற யாரோ கொடுத்தாங்க சொன்னீங்க இல்லையா இப்ப கொடுத்திருந்தா கம்ப்ளைண்ட் ரெண்டு வருஷமா கொடுத்துக்கணுமா இல்லையா நான் என்ன சொல்றேன் கம்ப்ளைண்ட் கொடுக்க பின்னால வந்து முகாந்திரம் இருந்தா அது சொல்றவங்க எல்லாம் விவரமானவங்களா இருந்தா அது உண்மையே நடந்திருந்தா இவங்க ரெண்டு வருஷமா கொடுத்துக்கணுமா இல்லையா இன்னைக்கு வேண்டிய அவசியம் என்ன அது ஏதோ முகாந்திரம் இருந்தா கொடுத்துக்கலாம் அது உள்நோக்கு இருக்கா இல்லையா நிச்சயமா இருக்காங்க இருக்காங்க சார் அவங்க சொல்றத அவங்க குடிச்சாட்டை நான் வந்து மதிக்கணும்னு அவசியம் கிடையாது ஃபர்ஸ்ட் விஷயம் ஆனால் பொதுமக்களுக்கு கேள்வி இருக்கிறனால அதுக்கு நான் பதில் சொல்கிறேன் அவர்கள் பதில் சொல்கிற ஐடியா நான் கிடையாது ஏன்னா அவங்க அதாவது பாட்டு எழுதி பேர் வாங்க இருக்காங்க குற்றம் முடிஞ்ச பேர் அவங்க பார்த்தாலும் குற்றம் சொல்கிறது தான் அவங்க நோக்கமே வழியா அதில் உறுப்பாக பார்க்கறக்கு அவங்க தயாராக இல்லை ஆனால் இன்னைக்கு நீங்கள் ஜென்ரலாக ஒரு பொதுமக்கள் சார்பில் ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்கிறேன் சிம்பிள் சார் இன்னைக்கு விளம்பரத்துறை என்னைக்கு அழிஞ்சு போகுமா எனக்கு முற்று முற்று க்ளோஸ் அடுத்த வருஷம் வந்து மார்ச்சோடு முடிச்சு கணக்கு இருக்கா வியாபாரத்துறை என்னைக்கு அழிஞ்சு போயிடுமா சோ விளம்பரத்துறையும் வியாபாரத்துறையும் எவ்வளவு வருஷம் இருக்குதோ அவ்வளவு வருஷம் என் கம்பெனி இருக்கும் ரெண்டையும் ஒருங்கிணைச்சு பண்றேன் அது இருக்குங்கறத நான் இன்னைக்கு வாயில வர ஏற்கனவே ரெண்டு வருஷம் செஞ்சு காமிச்சிருக்கேன் ஏற்கனவே ரெண்டு பாயிண்ட் இருக்கும் செஞ்சு காமிச்சிருக்கா இன்னைக்கு எண்பத்தி ஒரு பாயிண்ட் அன்னைக்கு எங்கிட்ட வந்து ஒரு ஆஃபீஸுக்கு செஞ்சு காமிச்சிக்கிறனா இன்னைக்கு எல்லா பக்கம் ஆஃபீஸ் அதை தாண்டி எங்களுக்கு ஸ்டோரே இல்லாம செஞ்சு காமிச்சிக்கிறனா இன்னைக்கு எங்கிட்ட மோர் தேன் ஸ்டோர் இருக்கு அப்போ என்னால் அதோட பெட்டரா பண்ண முடியுமா பண்ண முடியாம போகுமா அன்னைக்கு கஸ்டமர் கம்மியாக பண்ணி காமிச்சேன் இன்னைக்கு ஐம்பது லட்சம் பேர் நீங்க கேட்கலாம் ஐம்பது லட்சம் பேர் வரும்போது இன்னும் கமிட்மெண்ட் ஜாஸ்தி ஆகுமே அப்படின்னா ரொம்ப சிம்பிள் ஐம்பது லட்சம் காலேஜ் குளிக்கிறாங்களா இல்லையா ஐம்பது லட்சம் காலேஜ் பள்ளி வைக்கிறாங்களா இல்லையா ஐம்பது லட்சம் பேர் யாரும் கஸ்டமர் தானே அவங்களால ஏன் கஸ்டமரா உண்மையா நான் யாரும் நிர்பந்திக்க போறதில்லை யாரையும் கம்பல்சரி வாங்க சொல்ல போதில்ல ஒருவேளை அவர்கள் எல்லாம் மனம் மாறி நிறுவனத்துடைய பாலிசி முழுமையா விரும்பி வாங்க ஆரம்பிச்சா எங்க கம்பெனி எங்க இருக்கு நீங்க முடிவு பண்ணிக்க இந்த கணக்கெல்லாம் பதில் கிடைக்கும் சரி இப்ப போலியா பாடகம் சொன்னா அது இருக்கணுமா இல்லையா இப்போ அரசாங்கம் ஒரு விஷயத்தை வந்து அனலைஸ் பண்ணும் அதுக்கு எல்லா சர்டிபிகேட் இருக்கு அப்ப கொடுத்தவங்கள யாரு ஒரு ப்ராடக்ட்டை தயாரிக்கணும் சர்டிபிகேட் வேணும் தானே சோ அது என்னென்ன தேவையோ எல்லா சர்டிபிகேட் இருக்கு அதை நம்ம வச்சுதான் பிசினஸ் பண்றோம் போலீனா புடிச்சு நிறுவிக்க சொல்லுங்க எங்க மேல போட சொல்லுங்க நான் பதில் சொல்றேன் சார் போ சும்மா போற ஓகே போலீஸ் சுயிட் பண்ண சும்மா வாய் சொல்லுங்க நிறைய சொல்லலாம் சார் வேற எவிடன்ஸ் கேள்விக்கு பதில் வேணுமா இல்லீங்களா சோ நான் பப்ளிக் வைக்கிறேன் நான் ரகசியம் பொட்டன் கிட்டே கொடுக்குறேன் பப்ளிக்லே ஸ்டோர்ல அங்க போர்டு வச்சுட்டு இருக்காங்க ஒரு போலி ஆம் பொருள் சொல்லி நான் அனுமதிக்க முடியுமா ரெக்கமெண்ட் முடியுமா என் மக்கள் தான் வைப்பாங்களா எப்படி பப்ளிக் வைக்க முடியும் கேள்வி நீங்க கேள்வி கேட்கலாம் என்ற கேள்வி நியாயமானதா இல்லையா ஒரு பொருள் போலியா இருந்தா பப்ளிக் வைக்க முடியுமா ஒரு சேனல காமிக்க முடியுமா இத்தனை லட்சம் ரெக்கார்ட் முடியுமா ஏன் கேட்கறேன் இப்ப இத்தனை லட்சம் பேர் சொல்றாங்க அதுல ஒருத்தர் சொல்றாரு எல்லாரும் பாமர மக்கள் ஏங்க என் கம்பெனியில ஒரு பிளான்ல உள்ள வந்து இன்கம் ஏன் பண்ணா ஒரு கேப்சா விஷயம் போடணும் அந்த கேப்சாவை ஒரு ஏழு டிஜிட் இருக்கும் அதுவும் நைன் பிப்டீன் செகண்ட்ல போடணும்னு சொன்னா எப்படி ஒரு பாமர செய்ய முடியும் படி படிக்கணும் இங்கிலீஷும் நம்பரும் படிக்க தெரிஞ்சிருக்கணும் அதை தாண்டி டைமிங் போட தெரிஞ்சிருக்கணும் இதெல்லாம் இருந்தாலும் பண்ண முடியும்னா எப்படி அவங்க பாமர இருக்க முடியும்

அப்படி அட்டாக் பண்ணி கொடுத்ததுல ஒரு மூமெண்ட்ல ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி பத்தோ மாதம் ஃபைல் பண்றாங்க ஃபைல் பண்ணதுக்கு அப்புறம் டூ டேஸ் கழிச்சு தகவல் தெரியுது எது அவங்க கம்பெனி இங்க போலீஸ் ஸ்டேஷன் கூட சொல்லல என்ன சொன்னது யாரு மக்கள் பேஸ்புக்ல பார்த்து சொல்றாங்க சோ பார்த்தேன் யாரோ எஃப்ஐஆர் பேசுறாங்க இதுக்கு மேல நம்ம பேச நல்லா சொல்லிட்டு ஏன் சேனல்ல நான் எஃப்ஐஆர் வாங்க எஃப்ஐஆர் ரெண்டு செக்ஷன்ல போட்டுருக்காங்க இந்த ரெண்டு செக்ஷன் நமக்கு சம்பந்தமே இல்ல இது பதில் சொல்றதுக்கு நமக்கு நான் சொல்லி நான் சிம்பிளா முடிச்சிடறேன் என்னோட எம்டி போர்த்துல என்னோட யூடியூப் சேனல்ல பேசிருக்கேன் இது எப்போ இந்த விஷயம் நடந்து நாலு நாள் கழிச்சு அதுக்கப்புறம் அந்த நபர் வெற்றி வெற்றி முடக்கப்பட்டது எல்லாமே க்ளோஸு ஆயிரம் கோடி தடுத்துட்டு சொல்லிட்டு அவர் பெரிசா கொண்டாடும் போது அதை பார்க்குற மக்கள் கொஞ்சம் வருத்தப்படுறான் இதை தாண்டி ஆறு ரெண்டு ஆஃபீஸ் முடிவிட்டோம் ரெண்டு ஸ்டோர் முடிவிட்டோம் எந்த ஸ்டோர் காமி சொல்லுங்க சும்மா வாய்க்கு வந்து அடிச்சு விட்டு இல்லாத சொல்லி ஒரு அவதூறு பிரச்சாரத்தை கிளப்பும் போது அங்கே மக்கள் கோவப்படுறான் வருத்தப்படுறான் அப்ப இதை போய் முறையிடுவோம் கோயம்புத்தூருக்கு யார் பொறுப்பு யார் முக்கிய மாணவி மாவட்ட ஆட்சியர் சார் சந்திச்சு சொல்ல போற சீட்டு கொஞ்சம் பேர் கிளம்பற முடிவு பண்றான் சார் கேக்குறான் போய் கம்ப்ளைண்ட் பண்றோம் எப்போ கொஞ்சம் பேர் நினைக்கும் போது அப்புறம் ஒரு லெவலுக்கு மேலே சனிக்கிழமை கால வரைக்கும் பேசவே இல்லை யோசிக்கவே இல்லை திடீர் சனிக்கிழமைக்கு மதியமே ஒரு தகவல் வருது என்னப்பா அப்படின்னு சொல்லி பேசும்போது சார் நாங்க மொத்தமா கிளம்புறோம் ஊர்ல இருந்து எங்கூர் பஸ்ஸே வருது வரும் சொன்ன எங்க ஊர்ல பஸ்ஸே வருது நான் கிளம்புறேன் எல்லாம் கிளம்பிட்டாங்க அங்கிருந்து ரெண்டு பஸ் மூணு பஸ் அங்க சொல்லும் போது எனக்கு ஒரு பயம் வருது ஏன்னா இந்த மாவட்ட ஆட்சியர் இந்த லொகேஷனுங்கிறது எவ்வளவு சென்சிட்டிவான பிளேஸ் ஐம்பது மீட்டர்ல கமிஷன் ஆபிஸ் இந்த பக்கம் ஐம்பது மீட்டர்ல எஸ்பி ஆபிஸ் ஆப்போசிட்ல பார்த்தா பயிர் சர்வீஸ் ரயில்வே ஸ்டேஷனு அந்த பக்கம் ஜிஹெச் இந்த பக்கம் கேஜி சொல்லும் போது என்ன ஆயிருக்கும் சார் அப்போ நான் என்ன சொல்றேன் தயவு செஞ்சு அங்கே போகாதீங்க அந்த இடம் தாங்க தப்பா போயிடும் பொதுமக்கள் இளைஞல் பண்றதுக்கு நம்ம அனுமதிக்க கூடாது ஏன்னா மக்கள் சொல்லி போட்டு வாயு சொல்ல செஞ்சு காமிக்க சொன்னோம் அப்போ என்ன பண்றாங்க சார் நாங்கள் சொல்லியாச்சு மக்களை தயாராயிட்டாங்க ஆனால் தடுத்து திருக்க முடியாது என்ன பண்ணலாம் கேட்குறாங்க சரி உங்க வேற இடம் சொல்றேன் இங்கே போகாத சொல்றேன் சரி இடம் சொல்லுங்கன்னு சொல்றாங்க அப்ப நான் கூப்பிட்டு கேக்கிறேன் எனக்கு கரெக்டாக பதில் வரல அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கணி காலை பத்து மணிக்கு தான் சொல்றேன் நீலம்பூர் பை பாஸ்ல நின்னுக்குங்க கொடிசையாக தெரியும் பட் வந்தாலும் அங்கேயும் டிராஃபிக் ஆகும் சிட்டியில் வந்து அங்கேயும் பிரச்சனை ஆகும் ஏன்னா அதுவும் மெயினாக எத்தனை வயசு அங்க பாத்தீங்கன்னா எத்தனை வண்டிச்சு இதெல்லாம் உள்ள வந்து என்ன இருக்கும்

கூடவே என்ன பண்றோம் ஞாயிற்றுக்கிழமை அந்த அந்த லோக்கல் மெம்பர்ஸ் இருப்பாங்கல்ல அவங்களுக்கு கூட சொல்றோம் ஐயா நீங்க போய் பக்கத்து சொல்லிருங்க ஏன்னா திடீர்னு கூட்டம் வந்தா அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும் ஸோ ஸ்டேஷனில் தகவல் சொல்ல சொல்லிட்டு சொல்லும் போது போய் சூழ்நிலை சொல்றாங்க அவங்க சொல்றாங்க எங்க லிமிட் இது கிடையாது இது வந்து பக்கத்துக்கு சிக்னல் இருப்பாங்கட்டாங்க அப்புறம் அந்த டீம் அங்கே போறாங்க அப்போ அங்கே இன்ஸ்பெக்டர் அவர் இல்லை அவர் வெளியே போயிட்டார் வர்றாரு வந்ததுக்கப்புறம் அங்கே கூட கூடாது அது வந்து தடை செய்யப்பட்ட பகுதி அங்க அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகும் பக்கத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு ஸோ அலோ பண்ண மாட்டோம் சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி கையில் வாங்கிட்டார் அப்போ மக்கள் சேர்க்க இல்லைங்க கூட்டம் வரமா என்ன பண்றது கூட்டம் வந்தாலும் இங்க கட் தான் போகணும் அங்கதான் நீங்க வந்து மனு கொடுக்கணும் அதுதான் ஒரு ரைஸ் இருக்குது அது எங்க யார் தேவையோ கொஞ்சமா கொடுத்துக்கங்க மற்றபடி இங்கே வரக்கூடாது விஷயத்த அவர் சிட்டாங்க சொல்லிட்டாரு அப்போ நான் என்ன பண்றேன்னா நான் ஒரு வீடியோ போடுறேன் அவருக்கு அவருக்கு புரியுமாரு அவருக்கு நான் டேட்டா சொல்ல முடியாது ஜென்ரல் வீடியோ போடுறேன் இருந்து கிளம்புற பஸ்ஸை காமிச்சது கிளம்பியிருக்கான் விஜயவாடா நம்ம லாங்குவேஜே இல்லாத ஒரு தௌசண்ட் ஃபைவ் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் பேர் நீங்க ஆளுவார் பஸ் புடிச்சு கிளம்பி வரான்னு சொல்லும் போது உள்ளூர் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது செஞ்சு ராங்கா புரிஞ்சுக்காங்க சார் கொஞ்சம் பாஜக என்னுடைய வீடியோ முடிவு வெளியே கொடுக்குறேன் இதுதான் நடந்த விஷயம் இதை தாண்டி நான் அந்த புற ஏற்பாடு நான் வந்து ஒரே வேலை ஒருங்கிணைக்கல

இதுல எல்லா போலை தயாரிக்கும் லைசன்ஸ் கண்டிப்பா வேணும் இஸ் டவுட் ஆனா விற்கிறதுக்கு அலோபதிக்கும் கோமதி மருந்து லைசன்ஸ் வேணும் மற்றபடி ஆயுர்வேதத்துக்கோ சித்தா யுனானிக்கோ தேவை கிடையாது இன்னைக்கு நாட்டு மருந்து கடைக்கு போங்க நீங்க எத்தனை ஆயுத பொருளுக்கு வாங்கினா கேட்டா கொடுப்பாங்க அங்க எந்த டாக்டர் எழுதி கொடுக்குறாங்க சார் இது இந்தியன் மெடிசன் இது பாரம்பரிய மெடிசன் இது குடுக்கிறதுக்கு யாருக்கு வேணா ரைஸ் இருக்குது நான் திணிச்சாதான் பிரச்சனை அவங்க விருப்பத்தில் வாங்கி சாப்பிடுறாங்க அவங்க சாப்பிடுறது வந்து அவங்க உடன்பாடு செய்யறாங்க இது எங்க திணிச்சேன் நான் யாராவது திணிச்சு கம்மி பண்ணாங்களா

திருவாளர் அசோக் திரி மிக பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் ஏன் தெரியுமா என் கம்பெனிய பட்டு தொட்டி எங்கும் கொண்டு ரீச் பண்ணதுல அவரோட பங்கு பெரும் பங்கு தேங்க்ஸ் டு அசோக் நிதி சார் மூணு மணி அதிகமா இருக்கு சார் ஆக்சுவலா வந்து என்னன்னா நார்மலா எனக்கு வந்து போர்டீன் பிப்டீன் தௌசண்ட் என்ட்ரி தான் பெர் டே டவுன்லோட் வரும் இப்போ இந்த பிரச்சனை ஆனதுக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிர நாப்பத்தி நாலு என்றி ஆவரேஜ் வருது நாற்பத்தி நாலு நாற்பதாயிரம் ஏன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்புறாங்க மக்கள் சார் இன்னைக்கு வந்து ஒரு படம் வந்து அது நல்லாதோ இல்லையோ நெகட்டிவ் பப்ளிசிட்டி கொடுத்தாங்க வச்சுக்கேன் இது அப்படி இருக்குது இப்படி இருக்குது அவங்க திட்டினாங்க இவங்க தின்ன சொன்னா அந்த படம் ஓடிடும் சார் அப்படி ஏற்கனவே நல்லா ஓரப்படம் தான் மயவுத் தெரியும் அதை சிறப்பு வர வச்சது ஊடகங்களும் யூடியூபரும் நன்றி அது அவங்க தான் கேட்கணும் ஏன் தெரியுமா எங்கிட்ட வந்து அப்ளிகேஷன்ல நீங்க என்ன செய்யணும்னு கேட்கவே இல்லை அப்போ என்னவா இருக்கலாம் யாராவது நடக்கலாம் அதுல வந்து நான் இந்த இடத்துல வந்து காலம் கொடுத்து நீங்க என்ன சரி சொல்லி கேட்டா நீ டாக்டரா இல்ல வக்கீலா இல்ல இன்னாரான்னு கேட்டு நான் லிஸ்ட் கொடுப்பேன் எங்கிட்ட அந்த காலம் இல்ல அதுக்கான லிஸ்ட் எங்கிட்ட இல்ல ஆனா யாராவது ஆகலாம் ஏன் நல்ல விஷயம் யாரும் செய்யலாம் தானே தப்பா யாரும் செய்யலாம் பட் எங்க லிஸ்ட் எங்கிட்ட இல்ல பிகாஸ் அந்த காலம் எங்கிட்ட இல்ல யாரா இப்போ விசாரி சைபர் கிரைம் இல்லைங்க சிட்டி கிரைம் சைபர் கிரைம் மூணு மாசம் போயிட்டேன் எவிடென்ஸ் இல்ல அதாவது என்னன்னா டாக்குமெண்ட்ஸ் இது ப்ராப்பரா கொடுக்க வேண்டிய விஷயம் வெறும் வாயு சொல்லி வர முடியாது ஒரு கம்பெனி சரியா நடக்குது அப்படின்னா இப்போ நீங்க லைசன் வண்டி ஓட்ட தெரியுமா வண்டி லைசன்ஸ் கேட்ட கொடுக்கணும் வண்டி ஓட்டி ஆர்சி கேட்ட கொடுக்கணும் எங்க இருக்குன்னு சொன்னா பார்த்தா கேட்ட கொடுக்கணும் அப்படி ஒரு நிறுவனம் நடத்திருக்கு ஒரு செயல் திட்ட என்னென்ன வேணும் இருக்காங்களோ அதெல்லாம் அவங்க கேட்டாங்க எல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன் ஒண்ணுமே இல்லைங்க சார் என் லாயர் பாத்துக்குவாங்க ஏன்னா இது வந்து இது வழக்கில் எந்த முகாந்தரமும் இல்ல எல்லா பக்கம் எங்க டாக்குமெண்ட் இருக்கு எல்லா விலை கொடுத்துக்கிறோம் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க அது ஒண்ணு மணி தள்ளுபடி போறாங்க அவ்வளவுதான் அதுக்கு மேல கோர்ட்டுக்கு வந்தா ஃபேஸ் பண்ண போறோம் ஒண்ணுமே இல்லை சார் இப்போ ஏற்கனவே இந்த இந்த முகாந்திரம் ஏதாவது இருக்குதா இந்த சட்டசரத்துக்குள்ள நம்ம பண்றோமாங்கிறத ஏற்றுச்சு விசாரிச்சாங்க எல்லா டாக்குமெண்ட் கேட்டாங்க எல்லாம் கொடுத்தாச்சு மேல் கொண்டு தேவையான கூப்பிட சொல்லியிருக்காங்க விசாரணை உதவி தயாராக கூப்பிட்டா வர போறோம் அவ்வளவுதான் பிரிவு நீங்க சொல்லுங்க எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பிரிவு தான் மூணு பிரிவு என்னன்னு சொல்லி சொல்றோம் சொல்ல சொல்லுங்க சும்மா அடிச்சுடுறதா அஞ்சு பிரிவு பத்து பிரிவு வாய்க்கு வந்து சொல்ல வேண்டியதானே என்னங்க சார் நான் தப்பு தான் வாங்கணும் அதாவது வழக்கமா என்ன பண்ணுவாங்க இந்த மாதிரி கேஸ் எல்லாம் வந்ததுன்னா ஒண்ணு அரஸ்ட் பண்ணி போலீஸ் ஜாமீன் விடுவாங்க இல்லன்னு சொன்னா அரஸ்ட் பண்ணி வச்சு நம்ம வந்து வக்கீல் ஜாமீன் எடுக்கணும் அப்படி இல்லையானா ஏபி எடுக்கணும் அப்படிதானுங்க இது எதையுமே நான் பண்ணல ஏன் நான் உண்மையாக்குறேன் எனக்கு மடியில் கணம் இல்ல வழியில் பயம் இல்ல தைரியம் வந்துட்டு போறேன் அவ்வளவுதான் எதுக்கு முன்ஜாமீன் நான் வாங்கணும் தப்பட முன்ஜாமீன் வாங்கணும் யாருக்கு சவால் இல்ல

குறைஞ்சபட்சம் என்னால இருபது லட்சம் கூப்பிட முடியும் ஒரு ஸ்பாட்ல செஞ்சு காமிக்கிறேன் எனக்கு யாராவது பரிசு வாங்கி கொடுங்க டெஃபினா செஞ்சு காமிக்கிறேன் யாருக்கு ஆசைக்கு வாங்கி கொடுங்க ரெடி ஒரு யாரும் இல்ல நீங்க கேக்குறீங்களா உங்ககிட்ட என்னடா இருக்குது நீ கூட்டி வாங்குறீங்களா இருக்குன்னு சொல்ற எதுக்கு பயப்படுத்தணும் சார் ஏன் கூட்ட எனக்கு இருக்குது இது எது யாரு எதுக்கு மத்தம் பயந்துக்கணும் எதுக்கு நான் பயப்படுத்தணும் என்ன அவசியம் இருக்கு ஏன் பிசினஸ் நான் டெவலப் பண்றேன் இப்ப பிளே ஸ்டோர்ல ஆப்ல ஐம்பது லட்சம் வந்துச்சு யார் பயந்துட்டாங்க நான் சந்தோஷப்படுறேன் அவ்வளவுதான் பயப்படுறேன்னு இருக்குதுல

சார் அந்த கூட்டத்தை நான் கூப்பிடல சார் அந்த கூப்பிடுறது நான் கூப்பிடல அங்க இங்க வர்றத அங்க போக இங்க போகாத தடுத்து நான் ஆர்கனைஸ் பண்ணிருக்கேன் தட் மீன்ஸ் அதை வந்து அரேஞ்ச் பண்ணிருக்கேன் அரேஞ்ச் பண்ண அரேஞ்ச் பண்ணிருக்கேன் ஆனா இப்போ நீங்க அங்க வந்து பார்த்தவங்களா இருந்தா அந்த கூட்டத்தில் பத்தில் ஒரு பகுதி வந்தா கூட அந்த அன்னைக்கு குழந்தை சம்பிச்சிருக்கும் இதை நான் விரும்பல தவிர்க்க நினைச்சேன் அதை செஞ்சிருக்கேன் இதை தப்புனா அதை செஞ்சல எனக்கு வருத்தம் இல்லை தேங்க்ஸ் ஃபார் இது என்னன்னா மடி சொல்றேன் அனைத்து ஊடக சார்பில் பொதுமக்களுக்கும் என் மெம்பருக்கும் என் மெம்பருக்கு நம் நிறுவனம் சரியாகுதுங்கிறத நான் தெளிவா டாக்குமெண்ட் நிரூபி வந்திருக்கேன் அதனால வெளிவந்து பேசிட்டு இருக்கேன் சோ ஒன் செகண்ட் கிளியரா சொல்றேன் நம்ம கம்பெனி மிகச் சிறப்பா அப்பலு கற்று நம்ம என்ன நினைச்சோமோ அதுல டிராவல் பண்றோம் சோ தடைகள் வரலாம் தடைகள் அத்தனை வந்தாலும் அதை சட்டத்தின் துணை கொண்டு இயற்கையின் துணை கொண்டு இறையின் துணை கொண்டு மக்கள் சதவீத உடைச்சி மிகச் சிறப்பா எந்த லட்சத்துக்காக செய்யுமோ அதை வச்சு போவோம் சோ நல்ல ஒரு லட்சியம் வெல்வே நிச்சயம் நன்றி வணக்கம் நான் சொல்ல இருக்கிறாங்க சொல்ல சார் ஒரு ரூபா கூட பண்ணல ஒரு ரூபா பண்ணல முதலீடு எங்கிட்ட இல்லையே இருந்தாலும் பண்ணுவீங்க நீங்க சார் நீ கேட்ட கேள்வி முதலீடு எங்கிட்ட தெர் இஸ் நோ ஆப்ஷன் பார் டெபாசிட் சோ ஒரு ரூபா யாரும் பண்ணல முதலீடு பண்ணல யாரும் தான் கூட்டு வாங்க முதலீடு பண்ணவங்கள முதலீடு பண்ணல எங்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க நிறையா பட் முதலீடு யாரும் பண்ணல இந்த கேள்விக்கு வந்து ஜீரோ பதில்

எங்கிட்ட இத்தனை விஷயம் இருக்கு வேணா வாங்கிக்கலாம் சொல்றேன் வேணுங்க வாங்கிக்கலாம் இல்லை உங்களுக்கு என்ன பிரச்சனை இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை கேட்குறேன் யாராவது வாங்கினோம் கம்பெனி பண்ணாங்களா சார் நான் வாங்கணும் கம்பெனி பண்ணாங்களா அப்படி பேசுகிறதுக்கு என்ன இருக்குது இதில் இதுக்கேற்றி நான் பதில் சொல்லணும் சார் விருப்பப்பட்ட அவங்க வாங்குறாங்க என் கம்பெனியில் படக்ட் எடுத்துட்றேன் இதில் மற்றவங்களுக்கு என்ன பிரச்சனை சார் தெரியல நான் கேட்குறேன் இல்லையே இருந்தாலும் சொல்ல முடியும் நான் சொன்ன செஞ்சு கொடுத்துட்டு இது வரைக்கும் செஞ்சேன் இனிமேல் செய்ய போறேன் எப்படி நெகட்டிவா சொல்லுவாங்க ஏதாவது தப்புன்னு தான் சொல்லுவான் சார் இவ்வளவு வெளியே ப்ரோபலில் நடக்குது பெரிய அளவு ப்ரோபல்டாக போயிடுச்சு இன்னைக்கு அத்தனை யூடியூப் சேனலையுமே சாரி எனக்கு என்னுடைய பில்டிங் எல்லா பக்கம் வந்து ஆபீஸ் எடுத்துக்கோ அதுல ஒரு பில்டிங் அமெரிக்கா இருக்காரு அங்கிருந்து கால் பண்றாரு என்னங்க பிரச்சனை என்னங்க அப்படின்னா யூடியூப் பாத்துக்காரு அப்போ தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியா மட்டும் இல்ல அத்தனை பேர் வெகு சிறப்பா உலக ஃபுல்லா கொண்டு போயிட்டீங்க எனக்கு வெற்றி தானே இப்போ என்னோட ஸ்டோர்ல கூட சிலர் லோகோ சிறுசா போட்டு அவங்க கடப்பை பெருசா போட்டு இப்ப ஒரு விஷயத்து சொல்ல போற சர்க்கிள் கொடுக்க போறேன் எல்லாரும் நம்ம லோகோ பெருசா மைவித்தின்னு போடு ரோட்ல வரலாம் மைவித்தியான்னு வந்து பாப்பான் ஏன் அந்த பிரபலத்தை நீங்க தான் கொடுத்துருக்கீங்க